அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 16.1.2025 தை மாதத்தின் மூன்றாம் நாள் வியாழக்கிழமை. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் வாராகி தேவி நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தையும் இந்த நாளுக்குரிய தெய்வமான குரு பகவானை நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தையும் சொன்னால் உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உங்கள் குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பார்கள். கல்வியில் சிறந்து விளங்க உங்கள் வீட்டு குழந்தைகளையும் இந்த ஒரு வார்த்தையை சொல்ல சொல்லுங்க. ரொம்ப எளிமையான ஒரு வரி மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஒரு வரி மந்திரத்தை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல டைப் பண்ணி காமிச்சிருக்கேன், உச்சரித்தும் காட்டுறேன். இதை எப்படி சொல்லணும், இந்த நாளில் சொல்லும் போது என்ன செய்தால் கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வாராகி மனதார நினைச்சு வடக்கு திசை நோக்கி அமர்ந்துக்கோங்க. ஓம் ஸ்ரீ உன்மத்த வாராகி நமக, ஓம் ஸ்ரீ உன்மத்த வாராகி நமக என்ற மந்திரத்தை 48 முறையும், ஓம் ஸ்ரீ குருவே நமக என்ற மந்திரத்தை 48 முறையும் சொல்லுங்க. இந்த நாள்ல ஒரு 10 ரூபாய்க்கு மஞ்சள் தூள் வாங்கி உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று மஞ்சளை தானமா கொடுத்துட்டு வாங்க. வியாழக்கிழமையில மஞ்சள் தானம் செய்யறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர், புகழ், பணம், செல்வாக்கு, அந்தஸ்து, அதிர்ஷ்டம் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். என்னால கோயில் வரைக்கும் போக முடியலங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில்ல கொடுக்கலாமா? தாராளமா கொடுக்கலாம். முடிந்தவரை சிவாலயம் சென்று கொடுத்துட்டு வாங்க. முடியாத பட்சத்துல உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, அதுவும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க கையால கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்க சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க, கல்வியில சிறந்து விளங்குவாங்க, நினைவாற்றல் அவங்களுக்கு அதிகரிக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.